SIR அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர திருத்தம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் கிட்ட இருந்து விளக்கங்களை கேட்டு நம்ம வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கும் அப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் தான் நம்ம இந்த வீடியோல விளக்கம் கொடுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
முதல் கேள்வி, என்னுடைய பழைய வாக்காளர் அடையாள அட்டையில நேம் வந்து ஸ்பெல்லிங் தப்பா இருக்கு, ஆனா இப்ப இருக்கிற வாக்காளர் அட்டையில சரியாக இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. எந்த பெயரை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய முக்கியமான கேள்வியாக இருக்கு. நீங்க பழைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அதாவது 2002 அல்லது 2005 உங்களுடைய பேர் வாக்காளர் அடையாள அட்டையில இருந்துச்சு அப்படின்னா அந்த பேர் என்னவாக இருக்கு, என்ன ஸ்பெல்லிங்ல இருக்கோ அதே ஸ்பெல்லிங்கை நீங்க இந்த ஃபார்ம்ல கொடுங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் 2002 அல்லது 2005 உங்களுடைய பேர் இருந்துச்சா அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் தரப்புல ஈஸியாக மேப் பண்ண முடியும். இந்த ப்ராசஸே ஒரு மேப்பிங் ப்ராசஸ் தான். இங்க இருக்கிற தகவலோட அன்னைக்கு என்ன தகவல் இருந்துச்சோ அதை மேப் பண்றது. அதனால நீங்க அந்த ஸ்பெல்லிங் எப்படி இருந்துச்சோ அதையே கொடுத்தாதான் அவங்களால ஈஸியாக மேப் பண்ண முடியும். சிலர் கேட்கறாங்க, எனக்கு இன்னும் எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வரல, என்ன பண்றது அப்படின்னு. தேர்தல் ஆணையம் தரப்புல விசாரிச்ச போது பூத் வாரியாக நாங்கள் எனுமரேஷன் ஃபார்ம்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுல சில டிலே ஏற்பட்டிருக்கலாம். அதிகபட்சம் இந்த வாரத்துக்குள்ள நாங்க எல்லா ஃபார்ம்ஸையும் கொடுத்துருவோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தா விரைவில் உங்க வீடு தேடி உங்களுடைய எனுமரேஷன் ஃபார்ம் வந்துடணும். அப்படியும் வரல அப்படின்னா நீங்க நேரா பக்கத்துல கார்பரேஷனுடைய அலுவலகங்கள் என்ன இருக்கோ அங்க போய் உங்களுடைய அட்ரஸை சொல்லி இந்த ஃபார்ம் எனக்கு வரல கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்களே அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட இருந்து நேரடியாக கூட கேட்டு வாங்கிட்டு வரலாம். இது விதிகளின்படி கிடையாது. விதிகளின்படி என்ன சொல்றாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் தான் உங்க வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நடைமுறையில நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய நண்பர்களும் நம்மளுடைய நேர்கள் சிலர் சொல்லும் போதும் நாங்க நேர்லயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸும் அனுமதியும் தராங்க. ஸோ அப்படி வாங்கிட்டு வந்து நீங்க ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு ஃபார்ம் வரல, அதுல ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்லைன்ல நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணிடலாம். ஆன்லைன்ல எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சில வீடியோக்களில் பேசியிருக்கோம். அந்த வீடியோஸினுடைய லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அடுத்த கேள்வி, திருமணமாகி வெளியூர்களுக்கு சென்றவர்கள் உறவினர்கள் அப்படிங்கிற அந்த இடத்துல யாருடைய பேரை குறிப்பிட வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கேள்விதான், இருந்தாலும் சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். நமக்கு அந்த ஃபார்ம்ல முதல்ல பேசிக் டீடைல்ஸ் வரும், அதன் பிறகு இரண்டு காலம்கள் வரும். அதுல லெஃப்ட் சைடு காலம் இருக்கு இல்லையா, அதுல உங்களுடைய பேர் 2002 அல்லது 2005 இருந்தா மட்டும்தான் நீங்க அதை ஃபில் பண்ணணும். அப்படி திருமணமாகி வெளியூருக்கு சென்றாங்க இல்லையா, அவங்களுடைய பெயர் 2002 அல்லது 2005 வாக்காளர் பட்டியலில் இருக்கு அப்படின்னா அவங்க அதை ஃபில் பண்ணலாம். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி எண், அதன் பிறகு அவங்களுடைய உறவினர் பெயர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்க 2002 அல்லது 2005 உங்களுடைய பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்துச்சுல, அதுல உறவினர்னு நீங்க யாரை கொடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கணவரின் பெயரை கொடுத்திருந்தீங்கன்னா அந்த இடத்துல கணவரினுடைய பெயரை தான் எழுதணும். இல்ல தந்தையினுடைய பெயரை கொடுத்திருந்தீங்கன்னா தந்தையினுடைய பெயரை தான் அந்த இடத்துல எழுதணும். அவரோட இருக்கிற உறவு முறை, அதாவது தந்தை அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல குறிப்பிடணும். இது உங்களுடைய பெயர் 2002 அல்லது 2005 இருந்தா.
இல்ல என்னுடைய பேர் அந்த வாக்காளர் பட்டியல்கள்ல இல்ல அப்படின்னா உங்களுடைய தாத்தா பாட்டி அம்மா அப்பா இவங்களுடைய பேர் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அதுல யாராவது ஒருத்தனுடைய பேர் இருந்துச்சுன்னா நீங்க ரைட் சைடு காலத்தை ஃபில் பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு 2002ல உங்களுடைய அப்பாவினுடைய பெயர் இருக்கு அப்படின்னா அவருடைய பெயரை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு கீழே உறவினரின் பெயர்னு திரும்பவும் கேட்பாங்க. அப்போ உறவினரின் பெயராக உங்களுடைய அப்பா 2002 அல்லது 2005ல யாருடைய பெயரை கொடுத்துருக்காங்களோ அந்த பெயரை இந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அவருடைய அப்பா பேரை கொடுத்திருந்தாருன்னா அவருடைய அப்பாவினுடைய பேரை எழுதிட்டு தந்தை அப்படிங்கிற உறவு முறையை அந்த இடத்துல குறிப்பிடணும். ஸோ தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளா ஒன்லைன்ல சொல்லணும்னா 2002 அல்லது 2005ல உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில யாரை நீங்க உறவினராக போட்டிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை தான் நீங்க இந்த உறவினர் அப்படிங்கிற அந்த இடத்துல குறிப்பிடணும். அடுத்த கேள்வி, எனக்கு இப்பதான் 18 வயசு முடிஞ்சிருக்கு, வர தேர்தலில் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், இந்த SIR process மூலமாக என்னுடைய பெயரை சேர்த்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்லை, SIR ப்ராசஸ்ன்றது ஏற்கனவே இருக்கிற வாக்குகளை சரிபார்க்கிறது தான். புதுசா உங்களுடைய வாக்குகளை இதுல சேர்க்க முடியாது. 9 டிசம்பர்ல இருந்து நீங்க ஃபார்ம் 6 கொடுத்து உங்களுடைய பெயர்களை இதுல சேர்த்து கொள்ளலாம். 9 டிசம்பர்ல இருந்து தேர்தலில் வேட்புமனு தாக்கல் செய்வாங்க இல்லையா, அதுக்கு 10 நாள் முன்னாடி வரைக்கும் இந்த ஃபார்ம் 6 வாங்குவாங்க. ஆனா நெருக்கத்துல அந்த ஃபார்ம் 6 நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேர் அதுல இடம்பெற முடியாம போகலாம். அதனால உங்களுக்கு 18 வயசு இப்பயே கடந்துருச்சு அப்படின்னா 9 டிசம்பருக்கு பிறகு நீங்க உடனடியாக ஃபார்ம் 6 சப்மிட் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான ப்ரூஃப் என்ன அப்படிங்கறத அந்த நேரத்துல தேர்தல் ஆணையம் சொல்லுவாங்க. நஸ்ரீன் நாஸ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அதாவது என்னுடைய பேரண்ட்ஸுக்கு ஓட்டர் ஐடி இல்லை, அதாவது அம்மாவுக்கும் இல்லை பாட்டிக்கும் இல்லை, ஆனா ஆதார் கார்டு இருக்கு, அதை வச்சு நான் இதுல அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல உங்க அம்மாவுக்கும் பாட்டிக்கும் இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா தாத்தா அவங்களுக்கு இருக்கா அப்படின்னு பாருங்க. அவங்களுக்கும் இல்லை அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் சொல்றது என்னன்னா, அந்த வாக்காளர் அடையாள அட்டை என்ன இருந்தா மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால உங்க பேரண்ட்ஸினுடைய வாக்காளர் அடையாள அட்டைன்னு ரொம்ப முக்கியம் கிடையாது. இங்க நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களுடைய பெற்றோரோ இல்ல தாத்தா பாட்டியோ அவங்களுடைய பேர் 2002 2005 இருக்கா அப்படிங்கறத மட்டும்தான், அவங்களுடைய பேரை வச்சு மட்டுமே அவங்களுடைய பேர் அதுல இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச முடியும். அதன் பிறகு உங்களுக்கு அதுல ஓட்டர் ஐடி நம்பர் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை நீங்க குறிப்பிடலாம், இல்லாட்டி குறிப்பிடாம கூட விட்டுறலாம். ஸோ இந்த இடத்துல ஓட்டர் ஐடியை நம்ம கொடுக்கணுமா அப்படின்னா அது கட்டாயம் கிடையாது. அவங்களுடைய பேர் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்க உறுதிப்படுத்துங்க, அது போதும். ரங்கா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தந்தையின் பேரை நான் அந்த ஃபார்ம்ல எழுதலான் இருக்கேன் உறவினர் அப்படிங்கிற இடத்துல, ஆனா அவருடைய பேர் ஓட்டர் ஐடியில ஒரு மாதிரி இருக்கு, ஆதார்ல ஒரு மாதிரி இருக்கு, நான் எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. உங்களுக்கு சந்தேகமே வேணாம், ஓட்டர் ஐடியில என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதிருங்க, எந்த பிரச்சனையும் ஆகாது. இந்த கேள்வியோட இன்னொரு கேள்வியும் நான் அடிஷனலாக இந்த இடத்துல சேர்க்க விரும்புறேன். சப்போஸ் நீங்க ஆன்லைன்ல ஃபார்மை ஃபில் பண்றீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையில என்ன பேர் இருக்கோ அதே மாதிரியான ஸ்பெல்லிங் தான் ஆதார் அட்டையில இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. அதுல ஏதாவது மிஸ்மேட்ச் வந்துச்சுன்னா உங்களால ஆன்லைன்ல ஃபார்மை ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். பழனியப்பன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தாயின் பேர் 2002 வாக்காளர் பட்டியலில் இருக்கு, ஆனா அதுல வந்து அந்த எபிக் நம்பர் இல்லை, ஆனா எங்க கிட்ட வந்து அவங்களுடைய பாகம் நம்பரும் வரிசை எண்ணும் இருக்கு, இது போதுமா அப்படின்னு கேட்கிறாரு. தாராளமாக போதும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாக்காளர் அடையாள அட்டை எண் அது இல்லைன்னா கூட பரவாயில்ல, பாகம் எண்ணும் சீரியல் எண்ணும் வச்சே உங்களுடைய தாயினுடைய பெயரை தேர்தல் ஆணையம் ஃபெச் பண்ணி மேப் பண்ணிடுவாங்க. அதனால அந்த இரண்டு டீட்டெயில்ஸும் அவங்க எந்த தொகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத அந்த தொகுதியினுடைய நம்பரும் இருந்தாலே போதுமானது. முகமது ஹுசைன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, 2025 என் கையில இருக்கிற ஓட்டர் ஐடியில எபிக் நம்பர் வேறையா இருக்கு, அதாவது வாக்காளர் அடையாள அட்டை எண் வேறையா இருக்கு, 2002 இருக்கிற அடையாள அட்டை எண் வேறையா இருக்கு, நான் எந்த எண்ணை இப்ப நான் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. நான் முதல்லயே சொல்லிட்டேன், எபிக் நம்பர்ல குழப்பிக்க வேணாம், அதை நீங்க கொடுக்கலனாலும் பரவாயில்லை. அப்படியே நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட 2002 உங்களுடைய எபிக் நம்பர் என்னவோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிருங்க. ஏன்னா அதோட தான் உங்களுடைய இந்த வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை மேட்ச் பண்ண போறாங்க. ஸோ 2002 இருந்த அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண்ணையே நீங்க குறிப்பிடுங்க. முகமது உமர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தாய் தந்தை இரண்டு பேருமே இறந்துட்டாங்க, அவங்களுடைய பெயர்கள் 2002 அல்லது 2005 வாக்காளர் பட்டியலில் இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அவங்களுடைய பேர் இல்லைன்னா என்ன, உங்களுடைய பேர் அந்த 2002 அல்லது 2005 இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. அப்படி உங்க பேரும் இல்லைன்னா உங்க கைக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்ம்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுல பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிட்டு கீழே இருக்கிற டீட்டெயில்ஸை எம்டியாக விட்டுருங்க. விட்டுட்டு அந்த ஃபார்மை கொடுத்துருங்க. உங்களுடைய பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்துடும். அதன் பிறகு உங்ககிட்ட நோட்டீஸ் அனுப்பி சில ஆதாரங்களை கேட்பாங்க. அந்த ஆதாரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தனி வீடியோவாக போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் கீழே கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதை நீங்க பாருங்க, என்ன ஆவணம் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க எந்த ஆண்டு பிறந்தீங்க அப்படிங்கிறத பொறுத்து யார் யாருடைய ஆவணங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது மாறும். நீங்க 1987க்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆவணத்தை மட்டும் கொடுத்தால் போதுமானது. இல்ல நான் 1987ல இருந்து 2004 வரையிலுமான காலகட்டத்தில் பிறந்திருந்தேன் அப்படின்னா உங்களுடைய ஆவணத்தையும் உங்களுடைய தந்தை அல்லது தாய் யாராவது ஒருத்தரனுடைய ஆவணத்தை கொடுக்கணும். 2004க்கு பிறகு பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆவணம், உங்கள் தந்தை தாய் இரண்டு பேருடைய ஆவணத்தையும் கட்டாயம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. இப்போ நீங்க பிறந்தது 1983 அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால உங்களுடைய ஆவணம் ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து கொள்ளலாம். யாசர் அலி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய தாயாரினுடைய பெயர் 2002 ஓட்டர் லிஸ்ட்ல தவறாக இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2002 அவங்களுடைய பேர் எப்படி ஸ்பெல்லிங் எழுதப்பட்டிருக்கோ அதே ஸ்பெல்லிங்கை நீங்க இந்த ஃபார்ம்லையும் எழுதி கொடுத்துருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்பர் எப்படி மேட்ச் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பேரையும் மேட்ச் பண்ணுவாங்க. அதனால என்ன ஸ்பெல்லிங் தவறாகவே இருந்தாலும் அந்த பழைய ஸ்பெல்லிங்கையே இப்ப இருக்கிற ஃபார்ம்லையும் ஃபில் பண்ணி கொடுங்க. தேர்தல் ஆணையம் அதை மேப் பண்ணிடுவாங்க. முகமது கவுஸ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ஒரு பெண்ணினுடைய பேர் 2002 அல்லது 2005 வாக்காளர் பட்டியலில் இல்லை, ஆனால் அவருடைய கணவரினுடைய பேர் அதுல இருக்கு. அப்போ அந்த ரைட் சைட் காலம்ல அவருடைய கணவரின் டீட்டெயில்ஸை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்ல, தேர்தல் ஆணையம் சொல்ற விதி என்னன்னா அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இவங்களுடைய பெயர்கள் ஏதாவது 2002 அல்லது 2005 இருக்குன்னா மட்டும்தான் நீங்க அந்த ரைட் சைட் காலத்தை ஃபில் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது ஒரு மேப்பிங் ப்ராசஸ் அப்படிங்கிறத தாண்டி இதுல நீங்க இந்தியரா அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா அந்த பெண்ணினுடைய தந்தை, தாய், தாத்தா, பாட்டி யாரு அப்படிங்கிறத நோக்கி தான் இது போகும். ஸோ அந்த அடிப்படையில பார்த்தோம்னா தந்தை, தாய், தாத்தா, பாட்டி அவங்களுடைய டீட்டெயில்ஸை தான் இந்த ரைட் சைடில் அவங்க கேட்பாங்க. முகமது ஆஷிக் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, என்னுடைய பேர் 2002 2005 இருக்கு. இப்போ என்னுடைய மகன் என்னுடைய பெயரை அந்த வலதுபுற காலத்துல எழுதி ஃபில் பண்றாரு. அப்போ என்னுடைய பெயரை முதல்ல எழுதிடுவாரு. அதன் பிறகு உறவினர் அப்படிங்கிற இடத்துல என்னுடைய அப்பாவினுடைய பெயரை எழுதிடுறாரு. இப்போ நான் அந்த உறவு முறை அப்படிங்கிற இடத்துல என்னன்னு போடணும். என் பையனுக்கு அவர் தாத்தா முறை வருது, அதனால தாத்தா அப்படின்னு எழுதணுமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லை, அவரு உங்களுக்கு என்ன முறை வேணுமோ அந்த முறையை தான் அந்த இடத்துல எழுதணும். அப்போ உங்களுடைய தந்தை அப்படிங்கிறதுனால தந்தை அப்படின்னு அந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ணணும். இன்னொருத்தர் அட்ரஸ் நான் சேஞ்ச் பண்ணணும், வேற இடத்துல இருக்கேன், இப்போ சேஞ்ச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த SIR ப்ராசஸ்ல உங்களால எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது. இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்டை அவங்க சரிபார்க்க போறாங்க. SIR process முடிஞ்சு 9 டிசம்பர்ல வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகிவிடும். அதன் பிறகு நீங்க ஃபார்ம் 8 சப்மிட் பண்ணி அதுல என்ன ப்ரூஃப் கேட்குறாங்களோ அதை கொடுத்து உங்களுடைய அட்ரஸை மாத்தி கொள்ளலாம். ஸோ பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கொடுத்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. தொடர்ந்து அதுக்கும் நம்ம பதில் கொடுப்போம். தொடர்ந்து இந்த SIR process நடக்கிற வரைக்கும் Vikatan டிவியில அது தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கிற வீடியோக்களும் நாங்கள் வெளியிட்டுக்கிட்டே இருப்போம். அதையெல்லாம் தொடர்ந்து பாருங்க. உங்கள் நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.